வணக்கம் மக்களே, ஒரு 5 பிளேயர்ஸ் IPL 2026ல வேற அணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா கூறப்படுது. யார் அந்த 5 வீரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, will Jacks. Mumbai அணில 5 கோடி 25 லட்சத்துக்கு மெகா ஏலத்துல வாங்கப்பட்ட இவரு பெருசா எதிர்பார்த்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. அதனால இவரை அந்த அணி ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. மினி ஆக்ஷன்ல இவரை வேற அணி எடுக்கவும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா ஃபாஃப் டூப்ளசி. இவரை டெல்லி அணி 2 கோடி ரூபாய்க்கு ஏலத்துல எடுத்தாங்க. இப்போ அவருக்கு 41 வயசாயிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் இவருக்கு 42 ஆயிடும். அதனால மினி ஏலத்துல டெல்லி இவரை ரிலீஸ் பண்ணதா பாப்பாங்க. இவரை மற்ற அணி வாங்கவும் வாய்ப்புகள் குறைவுதான். அடுத்ததா ஜானி பாஸ்ட்ரோ. இவரை மும்பை அணி மாற்று வீரரா 5 கோடியே 25 லட்சத்துக்கு வாங்குனாங்க. வில் ஜாக்ஸ்க்கு பதிலா தான் இவரு உள்ள வந்தாரு. மாற்று வீரர் அப்படின்றதுனால எப்படியோ தக்க வச்சுக்க முடியாது. அதனால மும்பை அணி இவரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. திரும்பவும் இவரை மும்பை வாங்குவாங்களா அப்படின்றது கேள்விக்குறி. அதனால வேற அணி இவரை வாங்க முயற்சி பண்ணலாம். மெகா ஏலத்துல இவரை எந்த அணியுமே வாங்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா வெங்கடேஷ் ஐயர். இவரை KKR அணி எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்க, அப்புறம் எதுக்கு இவரை 23 கோடி கொடுத்து வாங்கினாங்க அப்படின்னு தான் தெரியல. இவருக்கு இந்த அமௌண்ட் ரொம்பவே அதிகம் தான். ஏன்னா இவரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிதான் இருந்துச்சு இந்த IPLல. அதனால இவரை KKR அணி நெக்ஸ்ட் இயர் மினி ஏலத்துல ரிலீஸ் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால இவரை வேற அணிக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா நம்ம சஞ்சு சாம்சன். இவரை csk அணி ட்ரேட் முறையில வாங்கிட்டதா சொல்றாங்க. csk தரப்புல இருந்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வரல. ஆனா சஞ்சு சாம்சன் சில இன்ஸ்டாகிராம் போஸ்ட் மூலமா சூசகமா உணர்த்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சஞ்சு சாம்சனை வாங்குறதுக்காக சிவம் தூபேவை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு அளிக்க இருக்கிறதா ஒரு தகவல் பரவி வந்துட்டு இருக்கு. இதனை கேட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரசிகர்கள் கோபம் அடைஞ்சிருக்காங்க. இந்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தப்படல அப்படின்னாலுமே ஒருவேளை இந்த முடிவை csk அணி எடுத்தாங்க அப்படின்னா அது ரொம்பவே முட்டாள்தனமானது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. 2025 IPL தொடர்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டனா செயல்பட்ட சஞ்சு சாம்சன் அந்த அணி நிர்வாகத்துக்கும் அவருக்கும் இடையில உரசல் போக்கு ஏற்பட்டதுனாலதான் அவர் சென்னை அணிக்கு வராரு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு நெருக்கமான நண்பரான RS Prasanna csk அணியில இருந்து ஒரு இடதுகை பேட்ஸ்மேன் மற்றும் ஒரு அனுபவ சுழல்பந்து வீச்சாளர் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு போக இருக்காரு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அது சிவம் தூபே மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் அப்படின்னு ரசிகர்கள் ஓரளவு ஊகித்து இருக்காங்க. ஆனா சஞ்சு சாம்சனுக்காக csk அணிக்காக அதிக ரன் குவிச்சிருக்கக்கூடிய சிவம் தூபேவை அணியை விட்டு அனுப்புறது முட்டாள்தனம் அப்படின்னு ரசிகர்கள் தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. 2025 IPL தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி படுமோசமா விளையாடி புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்தை பிடிச்சாங்க. இந்த வருஷம் IPL தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அதிக ரன் குவிச்ச வீரர் சிவம் தூபே தான். இதுக்கு முன்னாடி நடந்த 2 சீசன்லயுமே சிவம் தூபே csk அணிக்காக மிடில் ஆர்டர்ல அதிரடியா ஆட்டத்தை ஆடி பல வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. அதனால அப்படி ஒரு வீரரை csk அணி எக்காரணத்தை கொண்டு வெளியே அனுப்பக்கூடாது அப்படின்னு ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.